அன்பார்ந்த கிராமத்து சொந்தங்களுக்கு முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த சொந்தங்களே, இன்றைய பதிவில் ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு அடுத்த இதுக்கு போவோம். நான் முந்தைய பதிவில் சொல்லியிருப்பேன், என் பெரியப்பாரமாயன் சின்ன ஆள் ஒரு விஷயம் சொன்னாப்புல மறந்துட்டேன்னா அது என்ன அப்படின்னா, 2016 நான் வீடு கட்ட ஆரம்பிக்கும் போது நம்ம சேகர் வில்லங்கம் சேகர், அவன் வில்லங்கத்தை ஏற்படுத்தி என்ன வில்லங்கம்னு சொல்லிவிட்டான். அதனால தான் சொல்கிறேன், இதில் அவன் வில்லங்கமாக நான் வில்லங்கமானு எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்ல, அதனால் சொல்கிறேன். வில்லங்க சேகர் என்ன பண்ணியாச்சு, மெட்ராஸ்லேருந்து அவனுடைய அண்ணன் மூத்தவனை அங்கேருந்து வரவழைச்சி நான் வீடு கட்டுறேன் அப்படின்னு என்னை கெடுதல் பண்ணணும், என்னை வந்து அந்த வீடு கட்டாமல் தாவை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு அப்போவே திட்டம் பண்ணியிருக்கான். அவன் சொல்லி இவனை கூட்டிக்கிட்டு தேவட்டில் போய் சின்னவன்கிட்ட போய் இந்த மாதிரி இங்கே வீடு கட்டுறாப்புல, அது வீடு கட்டக்கூடாது, அதை தாவை பண்ணணும், கோர்ட்டில் கேஸ் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை போய் சொல்லியிருக்காங்க. அப்போ சொல்லும்போது அவன் என்ன சொல்லியிருக்கான், அது அண்ணன் ரிட்டையர்ட் ஆகி வந்தாச்சு, நீங்கள் எந்த கேஸ் போட்டாலும் அது அண்ணன் ஃபேஸ் பண்ணிடும் அப்படின்னு சொல்ல, இவன் மீண்டும் மீண்டும் அதுக்கு வலியுறுத்தியிருக்காங்க. அவனும் வந்து என்னமோ பார்த்து பேசிட்டு போனான்னு சொல்லி கேள்விப்பட்டேன். சரி, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை, என்னை பொறுத்தவரையில் அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனால் இவனுடைய கெட்ட எண்ணத்தை பாருங்கள், இந்த ரெண்டு வயலில் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணத்தை பாருங்கள். இப்போ நாரி போச்சு அவங்க பொழப்பு. இப்போ இதைத்தான் அன்றைக்கி நான் மறந்துட்டேன். ஏன்னா அதை நான் பெருசாக எடுக்காதனால அதை வந்து நான் எடுக்கலை. இன்றைக்கி இவன் இந்த வில்லங்க சேகர் இருக்கானே, இவன் இந்த ஊரில் கெட்ட எண்ணத்தோடவே இவன் நடந்துக்கிட்டு இருக்கான். இந்த ஆலயத்துக்கு அப்போ கெபி கட்டுறதுக்கு இடம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி வழக்கு நடந்த சம்பந்தம் வரலாம் தெரிஞ்ச இவன் இன்றைக்கி ஆலயத்துக்கு கெவி கட்டுறதுக்கு இவன் முன்னின்று இதை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? இதில் ஏதோ ஒரு சூச்சகம் இருக்குது, அவன் ஏதோ ஒரு காயை நகர்த்துறான் அப்படின்னு நான் சொல்ல நினைக்கிறேன். இதில் சீட்டிங் பண்ணுறதுக்கு, இதை மக்களை ஏமாத்துறதுக்கு, அல்லது மெட்ராஸ்காரங்களை ஏமாத்துறதுக்கு ஏதோ இவன் பிளான் பண்ணுறான். இது 16 வீடு கட்டுறாங்களா அல்லது மெட்ராஸ்காரங்க கட்டுறாங்களா, அவன் 16 வீடு கட்டினாலும் அவங்க தான் மெட்ராஸ் தான், மெட்ராஸ்காரங்க கட்டினாலும் மெட்ராஸ் தான், ரைட்டு இருக்கட்டும். நீங்கள் ஒரு கூட்டம் போடுறீங்க கிராமத்தில், கூட்டம் போடும்போது அந்த கூட்டத்தில் போய் இதுக்கு வரி போடுறீங்க. வரி போடுறதுக்கு முன்னாடி இந்த கெபிக்கான ஒரு இடம் எவ்வளவு கொடுத்துருக்கோம் அந்த அப்படிங்கிறத அந்த கிராமத்தில் போய் அந்த கூட்டத்தில் நீங்கள் பத்திரத்தை காட்டியிருக்கணும். இந்த வெண்ணெய் பத்திரம் போட்டிருக்கான் அப்படிங்கிறத அது குப்பை எடுத்துக்கி போட்டுங்க. வெண்ணெய் பத்திரம்லாம் இவன் ஏற்றுக்கிற மாட்டார். நீங்கள் கட்டுறதுனா கட்டிட்டு போங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இதை வந்து கிராமத்தில் சொன்னதுனால சொல்கிறேன், கிராம கூட்டத்தில் சொல்லி வீட்டுக்கு வரி போட்டிருக்கிய அதனால் நான் சொல்கிறேன். ஏன்னா ஊரில் கேட்குற அளவுக்கு ஆளுகள் இல்லை. அப்படி ஆள் இருந்தாலும் அவங்கள நீங்கள் மிரட்டுறது. அதனால் நான் இதை சொல்ல வேண்டியிருக்கு கட்டத்தில். நான் இப்போ அதுக்கு அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறேன். கிராமத்தில் கூட்டத்தை போட்டு வரி விதிச்சதுக்கு தான் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறேன்.
ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்கள் அந்த பத்திரத்தை கொண்டாந்து காட்டலை. காரியதரிசிக்கு வேண்டாதவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அவங்கெல்லாம் அந்த கூட்டத்துக்கு வந்தாங்களான்னு நீங்கள் ஒரு முடிவு பண்ணலை, அவங்கள வரவழைக்கலை. அப்போ கிராமம் ஒரு வேண்டாதவங்க இருக்காங்க, காரியதரிசிக்கு வேண்டாம்னா காரியதரிசி துரோக செயல்கள் செஞ்சுருப்பாங்க, பண மோசடி பண்ணியிருப்பாங்க, சொத்தை அபகரிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி செயல்கள்னால விரோதமாக செயல்படக்கூடிய ஆள் உருவாகியிருக்கும். மற்றபடி கிராமத்தில் காரியதரிசிக்கு வேண்டாதவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அப்படித்தான் வரும். அவங்களுடைய செயல்பாடுகள் மோசமாக இருந்ததுனால காரியதரிசிகள் அவங்கள ஒதுக்கி வைக்க முடியாது. அப்படி இருக்கிற நிலைமையில அவங்களுக்கெல்லாம் தெரியாமல் நீங்கள் கிராமத்தில் ஒரு கெபி கட்டணும்னு முடிவு எடுக்கிறீங்கன்னா தான் தோண்டித்தனமான முடிவு இது. இதுக்கு பேர் தான் தான் தோண்டித்தனம்னு சொல்கிறது. ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு வரி போடுறிய, அதுக்கான முறையான அந்த பத்திரத்தை நீங்கள் காட்டலை. ஆனால் அதுக்கு நீங்கள் பத்திரத்தை மட்டும் காட்டிட்டு நீங்கள் கூட்டம் போடலாம், நீங்கள் முடிவு பண்ணலாம். சரி, அதுக்கு மெட்ராஸ்லேருந்து வந்தவங்கெல்லாம் கூட்டத்தில் வந்து இருக்காங்கன்னு சொல்லும்போது இந்த கிராமத்தில் இருக்காளே ஏன் நீங்கள் இந்த கூட்டத்தில் கூப்பிட மாட்டேங்கிறீங்க? மெட்ராஸ்காரங்களுக்கு அழைப்பு முடியல, நீங்கள் மைக்கில் சொன்னபடி இருந்துட வேண்டியானே. மைக்கில் சொல்லிடல, சொல்லுவீல்லடா, நீங்கள் தான் சொல்லுவீல்லடா. மைக்கில் சொல்லிட்டோம், அதோட சரி எங்கள் வேலை முடிஞ்சு வச்சுன்னு. மெட்ராஸ் இருக்கவங்களுக்கு எப்படி வர்றாங்க? மைக்கில் சொல்லிட்டு விட்டுற வேண்டியானே, அவங்க எப்படி வர்றாங்க? சரி, அவங்க வந்தாங்களே, எங்கள்கிட்ட இவ்வளோ தான் பணம் இருக்குது, இதுக்கு மேலே நீங்கள் கிராமத்தில் நீங்கள் பார்த்து தான் செய்யணும்னா எதுக்கு? அப்படி கேள்வி அந்த இடத்துல எங்களுக்கு எதுக்கு? இடத்த நீங்கள் வந்து பாத்தியப்படுத்திருக்கீங்களா? ஆலயத்தின் பேரில் கொடுத்துருக்கீங்களா? இல்லையே. அப்புறம் எதுக்கு கிராமத்தில் நாங்கள் அதை போய் செய்யணும்? கிராம கூட்டத்தில் நான் கேட்குறேன், எல்லா சார்பாகவும் நான் கேட்குறேன், அதுக்கு நீ பதில் சொல்லு. ரெண்டு பேர் சொல்லி கணக்கு எடுத்தவனே நீ சொல்கிற வில்லங்க, நீ சொல்லு எப்படி கிராம கூட்டத்தை போட்ட? அந்த காரியதரிசிக்கு வேண்டாதவங்களுக்கு இல்லாமல் நீ எப்படி கூட்டம் போட்ட? பொது வேலையை எப்படி செய்கிற? ஓமட்டு இடத்துல நீ கட்டிட்டு போ, ஓமிட்டு நினச்சி உன் கடையில் கட்டினாலும் என்ன கட்டுக்க. நீ எவ்வளவு ஒரு பெரிய துரோகம் வில்லங்கமெல்லாம் நீ பண்ணிட்டு வந்திருக்கேன்னு ஒரு சின்ன உதாரணத்தை சொல்கிறேன். உங்கள் வீட்டு அந்த இடத்துல 16.5 மீட்டர் தான் உங்களுடைய மேல் உரம் அளவு. அதுவும் அனாமதேய சொத்தினுடைய அளவை சொல்கிறேன். அது நீங்கள் உங்கள் பேரில் நீங்கள் பட்டா வாங்கி வச்சுருக்கீங்க, அது வேறு விஷயம். அதில் நீங்கள் இப்போ கடை கட்டியதுக்கு பாதிக்கு மேலே நீங்கள் கடை கட்டியிருக்கீங்க அப்படின்னா 30 அடிக்கு மேலே உங்களுக்கு. அப்படியே 27 அடிக்குள்ளே தான் உங்கள் பங்கு வரும். நீங்கள் கூட கட்டியிருக்கீங்க. நீ கூட கட்டிவிட்டு இங்கே அருளுக்கு இருக்குது, பன்னீருக்கு இருக்குது, அவங்கெல்லாம் வரணும், அவங்க குடும்பத்தார்கள்லாம் வரணும், எதுக்கு சொல்கிற? இங்கே வந்து நீ உனக்கு நீ பரிகாரம் தேடுற, நீ ஏதோ சாப்பிட்ருக்க அல்லது உனக்கு ஏதோ ஒரு கோரணத்துக்காக நீ ஒரு பரிகாரத்தை தேடாள். அவங்களெல்லாம் எதுக்கு சேர்க்குற? அவங்களையும் சேர்த்து அதில் கையெழுத்து வாங்கிவிட்டு இந்த இடத்த அப்படியே அங்கிட்டு தள்ளிட்டு போயிடலாம், அருளை மொங்காம் போட்டு போடலாம், பன்னீரை மொங்காம் போட்டுடலாம்னு பிளான் பண்ணியிருக்கே நீ. நீ கொடுக்குறவன் நீ தானடா கொடுக்கணும். ஓமிட்டு இடம் தான் இந்த பக்கம்.
இதே முன்னே வந்து ஒரு முறை இருந்தது. அந்த கிராம வழக்கப்படி மூத்தவங்களுக்கு வந்து தென்புறம் மேல்புறம் ஒதுக்குவாங்க இடம். அது கிழமேல் நீட்டமாக இருந்துச்சுன்னா தென் வடலில் ஒதுக்குவாங்க. அப்போ அந்த ஒதுக்கும் போது மேல்புறத்தை ஒதுக்குவாங்க அல்லது தென்புறம் ஒதுக்குவாங்க, அந்த இடத்தினுடைய சைஸு மாதிரி. இப்போ அது சட்டம் ஆகிப்போச்சு. அது எப்படி வந்துருச்சு? இப்போ வடபுறம் அல்லது மேல்புறம் மூத்தவங்களுக்கு அப்படின்னு முடிவாகி போச்சு. அப்போ உங்கள் அப்பா தான் மூத்தவர், நீ தானே வடபக்கம் இருக்கணும், இந்த கவி கட்டடம் ஓம்ட்டு தானே, ஏன் பன்னீரையும் நீ தானே மூத்தாள், அப்படியே எடுத்தாலும் உங்கள் வீட்டுக்கு நீ தானே மூத்தாள், உனக்கு தானே அந்த பக்கம் வரணும் கவி, நீ அருள் எதுக்கு இதில் ஒன்றா கையெழுத்து போடுற? ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய ஒரு 4 அடி அவன் தலையில் கட்டி போடலாம், அப்புறம் பன்னீருக்கு ஒரு 2 அடியை தள்ளி விடலாம். என்ன திட்டுல முழு என்ன அப்பா பயங்கரமான அவன்டா நீ. உன் மைண்டு பூரா தலையில் மூளை தாண்டா இருக்கணும், முடியலடா. மூளையை மைண்டை பூரா வச்சுக்க எல்லா பேரையும் மொட்டையாக்கி போடலான்னு பார்த்துட்டா. ஆ வில்லங்கத்தை பண்ணிவிட்டு என்ன வில்லங்கம்னு கூட்டத்தில் சொல்லிக்கிட்டியாடா? உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ சொல்லுவ? ஆ நில மோசடி தடுப்பு புயலில் வந்து உங்களுக்கு சத்து பாத்தியம் இல்லைன்னு எழுதி கையெழுத்து சாட்சி கையெழுத்து போட்டு வந்தவன் அந்த சொத்தையை திரும்பி எழுதி வாங்கும்போது நீ தான் சொத்தை கையெழுத்து போட்டு வாங்குற. அப்புறம் நீனே வந்து சொத்துக்களை 2015 விற்கிறதுக்கு அடமானிக்கிறதுக்கு அவருக்கு உரிமைன்னு சொல்லிட்டு தலைவரன் சீலை குத்தி கையெழுத்து போட்டவன் நீ சொத்தை விற்றுருக்க, 2021 விற்றுருக்க, செவந்தியானுக்கு இன்னொரு ஆளுக்கு யாருக்கும் விற்றுருக்க. இங்கே பத்திரத்தெல்லாம் முன்ன காட்டியிருப்பேன். அப்போ எவ்வளவு இந்த மக்களை நீ ஏமாத்துற இப்படி மொத்தத்தில். இப்போ அண்ணன் பிரிட்டோவெல்லாம் கூட ஏதோ ஒரு கால்வாசி பக்கத்தில் சொல்லலாம். ஏன்னாட்டா நீ தலைவன் சீல் குத்துற போட முழு பொறுப்பையும் உன் தலையில் கட்ட வேண்டிய கட்டமாகி போச்சு. கூட்டத்தில் போடுற, வரி போடுற, நீ யார் வரி போடுறதுக்கு? கிராமத்தில் வரி போடுறதுக்கு ஏன்டா ஓம்ட்டு இடத்துல கெபி கட்டுறதுக்கு கிராமத்தில் எதுக்குடா வரி போடுற? நான் இப்போ அதை பேசிக்கிட்டு இருப்பேன். இனிமேல் நீ பத்திரம் போட்டீங்கன்னா நான் அந்த பேசுகிறத நிறுத்திடுவேன். இனிமேல் பத்திரம் போட்டால் ஓம்ட்டு இடத்துல நீ எழுதி கொடுக்கணும். நீ ஏன் அவன் பன்னீரையும் கொடுக்கக்கூடாது, வரலையும் கொடுக்கக்கூடாது. அவங்கெல்லாம் வந்து இருக்கிற இடத்துல பண்ணால் ஒரு ஒரு இடத்துக்கு இவ்வளோ பேர் பத்திரம் போடணுமா? கரையம் பண்ணு. நீ தானம் பண்ணுறோன்னா அந்த பொண்ணு செலவு பண்ணி பண்ணி எவ்வளோ காசு அடிச்சிருக்க, மொங்கா போட்டிருக்க, அந்த பக்கம் ஆலய சொத்துலாம் நீ வீட்டை கட்டிக்கிட்டு இருக்க, நீ போட்டு கொடு, போட்டு கொடு, போட்டு கொடுத்து விடு. அப்புறம் நான் இதை நிறுத்துறேன். நீ 2 பேர் சொல்லி காலேஜ் பொறுப்படுத்தவன். இப்போ 10 பேர் 15 பேர் போதும் உனக்கு, இல்லை 5 வருஷம் கூட போதும் கூட. டேய் நீ ஆடிட் செக்ஷன்லேருந்து வந்தவன், நான் ஒரு கணக்கு கேட்டேன், அதுக்கு ஆடிட்டு உனக்கு என்னடா தெரியும்? உன் ஆடிட்டு நீ எப்படி இருந்திருப்பேன்னு எனக்கு தெரியும். நீ எழுதுனதெல்லாம் மொள்ள மாதிரித்தனம் பண்ணி வச்சுருப்ப. அதில் பார்த்தோம்னா கணக்கில் நாரப்போம். நீ வாங்குற விதமாக வாங்கிக்கிறேன்னு சொன்னாலும் தானே உனக்கிட்ட இருக்க கணக்கு என்னால் வாங்க முடியாதுன்னு நினைக்கிறியா? ஆ நீ தானே சொல்லியிருக்க வாங்குறத வாங்கணும். திருட்டு பயல். ஏன்னா இந்த திருட்டு புத்தி இருக்கவனுக்கு கொடுக்க மனசு வராது. ஏன்னா நல்ல நல்ல சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு ருசி ஆகிப்போச்சு. அதனால் இவங்க வந்து இந்த இதை அபகரித்தவனுக்கு கொடுக்கறதுக்கு மனசே வராது.
இந்த அபகரித்து சாப்பிட்டவனுக்கு கொடுக்க மனசு வராது. அந்த வியாதி எங்கேயாவது வந்து அவனாக பார்த்து ஒன்றுமே செய்ய முடியாமல் கொடுத்தா தான் கொடுப்பான ஒழிய, இதெல்லாம் கொடுக்கவே மாட்டேன். ஏன் வேண்டாம்ப்பா, போதுப்பா, அந்தப்பா, ஏன் பன்னீர்கிட்ட கொடு, காலேஜ் பொறுப்பை பன்னீர்கிட்ட கொடு, நல்ல நியாயமானவன், நல்ல சுத்தமான ஆள், கொடு. இந்த இல்லை இப்போ அந்த வந்திருக்காப்புல அண்ணன் பிரிட்டோ மயம் வந்திருக்காப்புல கொடு, இந்த மிலிட்ரி சர்வீஸ் மருமையை இனிக்க வந்திருக்காப்புல கொடு, இந்த ஊரில் இருக்கவங்களுக்கு கொடு, இந்த ஊரில் வந்திருக்காங்கல்ல கொடு. இல்லையா என்கிட்ட ஒரு வருஷம் கொடுத்து பாரு, ஓ வண்டவாளத்து பூரா கப்பலை எத்தனை பார்த்துக்கிட்டாரு. இந்த ஊர் ஒரே வருஷத்தில் இந்த ஊர் என்ன நிலைமை சுபிட்சம் வைக்கிறேன். நீங்கள் தானே சொல்லியிருக்கீங்க இந்த நோட்டீஸ்லாம் கிராமம் வளர்ச்சியிலையும் நிர்வாகத்திலையும் சிறந்து விளங்கியது. இவர் வந்து தான் அழிச்சு விட்டாரு. சிறந்து விளங்கினதான். 6,15,000 2015 விற்கிறதுக்கு இவர் உரிமை கொடுக்குறாரு அவருக்கு. அவர் விற்றுட்டாரு, அடமானம் வச்சுட்டாரு, 6 லட்சத்தை அவர் பேரில் பட்டா போட்டுக்கிட்டார். திருட்டு பயலு. டே உங்கள் பேச்சுகளும் நீங்களும் நாமெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாதுப்பா. நீங்கள் பண்ணுனது அட்டுழிய இன்னாசியாருக்கு தாங்க முடியாமல் தான் அவர் அந்த வேலையை எனக்கு கொடுத்துட்டார். புரியுதா? அதனால் நீ 5 வருஷம் ஓட்டிட்டா பார்த்துல போதும், கொள்ளையடிச்சது போதும், கொள்ளையடிச்சு போதும், நிறைவு பண்ணிக்க கொடுத்துரு. எதுக்கு இப்போ என்னமோ ஒரு ஏதோ பிரச்சனை என்னமோ சொல்லிவிட்டாங்கன்னு என்னமோ சண்டை கட்ட போட்டாங்க, இது எதுக்கு திட்ட வேண்டியிருக்கு? அப்படியே சொல்லியிருந்தாலும் உண்மையை தானே சொல்லியிருப்பாங்க. அப்படியே சொல்லியிருந்தால் உன்னை கூட சொல்லியிருப்பாங்க. ஒன்று நடந்திருக்கா இன்னொன்று கூட சொல்லியிருப்பாங்க. இதுதானே நடந்த சம்பவம், உண்மை தானே. நீங்கள் திட்டுனது தானே அவங்க சொல்லியிருப்பாங்க, கூட ரெண்டை சொல்லியிருப்பாங்க. இதுக்கு எதுக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் சண்டை திட்டுறதுனால எதுவும் நின்று போக போதா? ஒன்றும் நிற்காது. ஆமாம், யார் சொன்னார் தானே. இப்போ அண்ணன் பிரிட்டு அண்ணன் இருக்கும்போது 3 லட்சத்தி சொச்சம் 3 லட்சம் பிக்சரும் கையில் பணம் ஒரு 60-70 வச்சுருந்துருக்காப்புல. அப்புறம் சேவியர் மருமையை வந்த பிற்பாடு எல்லோரும் குடிச்சிட்டு பேசுவேன் அப்படின்னு சொல்லுவீங்க. குடித்தாலும் கொஞ்சம் நியாயமாகவும் பேசுவாப்புல, ஒரு கொஞ்சம் உண்மையாக பேசக்கூடிய ஆள் தான். ஆனால் கொஞ்சம் உண்மையாக, எல்லாத்தையும் உண்மையும் சொல்ல முடியாது. தண்ணி அடிச்சாச்சும் எதாவது உளருவாப்புல, அது ரைட்டு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் அந்த பிற்பாடு தானே 2 லட்சம் பிக்சர் போட்டிருக்கிய. ஆனால் சேவியர் மாப்பிள்ளை வரலைனாக்க அடிச்சிருப்பேன், மொத்தம் அடிச்சிருப்பேன். புரியுதா? அதனால் நீனும் அங்கேருந்து அந்த வழியில் வந்த ஆளுங்க தானே. அதனால் கொடுத்துரு, கணக்கு வழக்கு கொடுத்துரு. கொடுத்துட்டு பண்ணு. நீ கெபி என்ன வேணாலும் கட்டு. அந்த இடத்துல கெபி கட்டியில் கொஞ்சமாவது அர்த்தம் இருக்கா? முதல்ல வந்து கேட்கும்போது கொடுத்துருந்தா மனசார கொடுத்துருந்தா நல்லா இருக்கும். கெபியை கொஞ்சம் நல்லா கட்டியிருப்பாங்க முன்னாடி இருந்தவங்க. கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ என்னமோ கொடுக்கறதுக்கு துடிச்சுக்கிட்டு இருக்க. ஏதோ எங்கேயோ பணத்தை மோசடி பண்ணிவிட்டாங்க, திருடி விட்டாங்க. அதை கணக்கு காட்டுறதுக்கு பிளான் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே தான் இருக்கும்.
அது எப்படியோ இந்த கற்காத்துக்குடியில் கெபி கட்டுற மாதிரி எங்கனால இவ்வளோ தான் போட முடியும் அப்படின்னா ஏதோ ஒரு தொகையை முகாம் விட்டாங்க. அந்த கணக்கை இதில் காட்டுறதுக்கு இப்போ ஒரு 10 லட்சத்தை திருடி விட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதில் ஒரு 3 லட்சம் 4 லட்சத்தை போட்டு விட்டு இதில் 10 லட்சத்தை காட்டுற மாதிரி கணக்கு கட்டுறது. மீதி பணம் எங்களால் முடியாது நீங்கள் கிராமத்தில். ஏன்டா எங்கேயோ எங்கேயோ இருக்கவன்லாம் வந்து இருந்துக்கிட்டு ஊரில் வந்து கூட்டத்தை போட்டு பேசுறீங்க. இந்த நிர்வாகிக்கு வேண்டாத ஆளுகளை கிராமத்தில் கூப்பிட்டு வச்சு உங்களால் பேச முடியாதோ? உங்களுக்கு பேச முடியலை இல்லை? ஏய், உன்னையெல்லாம் ஒரு ரூபாயிலும் மதிக்க மாட்டான்டா நீ பண்ணியிருக்க செயல்பாடுகளுக்கு. என் வீட்டுக்கு வரவனே நோட்டம் போடுறீங்க, என் வீட்டுக்கு வரவனே திட்டுறீங்க, என் வீட்டுக்கு வந்தோன்னே உங்களுக்கு கொழுப்படுத்து போய், என் வீடு நீ ஆரம்பத்திலேயே என் வீட்டு இது கட்டக்கூடாதுன்னு நீ பிளான் பண்ணியிருக்கியான்னு இப்போ தான் எனக்கு தெரியுது. அது அன்றைக்கி சொன்னேன், எனக்கு நான் அதை பெருசாக எடுத்துக்கலை. இப்போ தான் அது எனக்கு ஞாபகம் ஆகணும் வந்துச்சு. ஏன் தாவா பண்ணோம்னா, ஏன் நான் வீடு கட்டும்போது எல்லோரும் தாவா பண்ணோம்ல, மச்சான் மெக்கேல் மச்சான் தான் ஓடியாந்து யாமுட்டு இடம் ஒரு பாகம் இருக்குன்னாரு. ஒரு இப்போ யாமுட்டு இடத்துல முக்கால் அடி சேர்த்து வச்சு கட்டியிருக்காரு. ஐஏஎஸ்காரன் அளந்து வந்து சொல்லி போயிட்டான். ஒரு பாகம் இருக்கான் அவர்கிட்ட இடம், முழுங்கினதெல்லாம் பத்தாது. அங்கிட்டு எங்கள் அண்ணே சந்து போடணும், அதுக்குள்ளே இப்படியே ஆடிக்கிட்டு போகணுமா அப்படின்னு சொன்னாப்புல எங்கள் அண்ணே. இப்படியே எல்லாரும் சொன்னாங்க. எனக்கு என்னப்பா இருக்குது, மேப்பு எடுத்து வச்சுக்கிட்டு அளந்து சொல்லுங்கள், நீங்களே அளந்து கொடுங்க, நான் வீட்டை கட்டிட்டு போகிறேன்னு சொல்லிட்டேன். எனக்கு என்ன உங்கள் வீட்டு இடம்லாம் எதுக்குடா, உங்கள் வீட்டு பிச்சைக்கார இதெல்லாம் எங்களுக்கு எதுக்குடா? முறையாக செய்ய, எதாக இருந்தாலும் சொத்தை ஆலயத்தை பற்றியப்படுது, ஆலயத்தை பற்றி பேசு. பார்த்து வெண்ணெய் எழுதி கொடுத்துலாம் இந்த ஒரு உளவி ஆக்கிட்டு இருக்கிறான். இந்த வெண்ணெயில் எழுதி வச்சாச்சு, சாட்சி கழித்து நாங்கள் பெரிய பெரிய இவர் இந்திய நாட்டினுடைய பிரதமர் இவர் கையெழுத்து போட்டு விட்டார், அக்ரிமெண்ட்டில் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு விட்டார், அதனால் நாங்கள் எல்லோரும் ஏற்றுக்கிறோம், சாட்சி கையெழுத்து நாங்கள் தான் போட்டுட்டோம் அப்படின்னு. ஏன்டா வெண்ணலையும் உங்களுக்கு சாட்சி கையெழுத்து? அங்கேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு சொத்துக்கிறேன், அப்புறம் இவருக்கு தான் சொத்து விற்கிறதுக்காக இங்கே சொத்து இவன் விற்கிறேன். என்ன கொடுமை பண்ணுறியா? சரி, அடுத்து மக்களே அடுத்த பதிவில் பார்ப்போம். மிக்க நன்றி.